வாழை இலையில ஹல்வா செய்யலாமா? ஆச்சரியமா இருக்குல்ல? வாங்க, இந்த வித்தியாசமான சுவையான வாழை இலை ஹல்வா ரெசிபியை ஒன்றாக பார்க்கலாம். முதல்ல ரெண்டு பசுமையான வாழை இலைகளை எடுத்து நன்றாக கழுவி சின்ன சின்னதாக நறுக்கிக் கொள்ளுங்க. இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணீர், எலுமிச்சை சாறு சேர்த்து நைசாக அரைத்துக் கொள்ளுங்க. இப்போது ஒரு கடாயில் நெய் ஊற்றி சூடாக்கி முந்திரி, பூசணி விதைகளை பொன்னிறமா வறுத்து எடுத்து வைத்துக் கொள்ளுங்க. அதே கடாயில அரைத்து வைத்த வாழை இலை விழுதை சேர்த்து பச்சை வாசனை போகும் வரை நன்றாக கிளறுங்க. கார்ன்ஃப்ளோரை தண்ணீர்ல கரைத்து சேர்த்து கட்டிகள் இல்லாமல கிளறி விடுங்க. ஏலக்காய் பொடி, சர்க்கரை சேர்த்து மெதுவா நெய் ஊற்றி கலவை கடாயில ஒட்டாமல் வரும் வரை கிளறிட்டே இருங்க. நெய் பூசப்பட்ட ஒரு தட்டில் இந்த கலவையை பரப்பி வறுத்து வைத்த முந்திரி, பூசணி விதைகளை தூவி விடுங்க. அவ்வளவுதான். மணமணக்கும் அருமையான வாழை இலை ஹல்வா ரெடி. சமையல் சந்தோஷம்.